ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Sindhu Bhairavi அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட்டாக இருந்தது மட்டும் இல்லாமல் அடுத்து வர எபிசோட் சம்மந்தமாகவும் அதிரடியான ப்ரொமோ கொடுத்துருக்காங்க. இப்போ சிவா வந்ததுக்கப்புறம் அன்னபூர்ணி மகா பண்ண பிரச்சனையால் சிவா கிட்ட சிந்து சமைக்கிற சமையலை நீ சாப்பிடுவியான்னு கேட்குறாங்க. அதுக்கு சிவா நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா சிந்துவை நீ உன்னோட மனைவியாக ஏற்றுக்குவியான்னு கேட்கும்போது சிவாவால் பதில் சொல்ல முடியாமல் அப்படியே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா சிந்து மயக்கம் போட்டு கீழே விழுவுற மாதிரி ஒரு மாதிரி எமோஷனலாக இன்றைக்கான எபிசோட்டை முடிச்சிருந்தாலும் அடுத்து அது சம்மந்தமாக சூப்பரான ஒரு ப்ரொமோ கொடுத்துருந்தாங்க. ஏன்னா சிந்து வந்து சிவா கிட்ட இந்த மாதிரி அவங்க கேள்வி கேட்கும்போது உங்களால் பதில் சொல்ல முடியாமல் நின்னீங்க, உங்களை காப்பாற்றுறதுக்காக தான் நான் மயங்கி போட்டு கீழே விழுந்தேன் அப்படின்னு சொல்லும்போது சிவாவும் சிரிச்சிடுறாரு, சிந்துவும் சிரிச்சிடுறாங்க. சூப்பரான ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக இருந்துச்சு. அதோட இன்னைக்கான எபிசோடில் லாஸ்ட்டில் காட்டின ப்ரொமோ கொஞ்சம் குழப்பமாகவும் அதிரடியாகவும் தான் இருந்திருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ஏற்கனவே சிந்துக்கிட்ட அந்த டிவைஸ் பத்திரத்தில் மகா கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்க. அது சொன்னது பார்த்தோம் அப்படின்னா இந்த மென்டல் டாக்டர் இருக்காங்களா, தேவராஜனோட மகா சினேகா இருக்காங்கல்ல, அவங்க தான் அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு போச்சா, இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை பெருசாக வந்து மாட்டிக்கிட்டாங்களா? ஏன்னா ஹாஸ்பிட்டலில் நிறைய தில்லாலங்கடி பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அந்த விஷயத்தில் எதுவும் சினேகா மாட்டிக்கிட்டாங்களா அப்படின்னு தெரில. ஏன்னா கோயிலுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கும்போது அது செம பெரிய ஸ்டோரி ட்விஸ்டிங்காக தான் இருக்குது. சம்மந்தம் இல்லாமல் ஒன்றும் எனக்கு புரியல, உங்களுக்கு புரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ கோயிலுக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா சிவாவும் வந்திருக்காங்க, சினேகாவும் வந்திருக்காங்க. ஆனால் சிவா வந்ததோட சரியான கோவத்தில் சினேகாவை பலார்னு ஒரு அறையை விட்டுறாங்க. அதோட பார்த்தா சினா சினேகா அப்படியே பொறி கலங்கி போயிடுறாங்க. அவங்களுக்கு புரிகிற பாஷையில் சொன்னாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சினேகா தொடர்ந்து பண்ணுறது எல்லாமே ரொம்ப இரிட்டேட்டாக இருந்துகிட்டு இருக்கு. அவங்களோட ஆக்டிங்லாம் பார்க்கவே முடியல. அடுத்து பார்த்தோம்னா சிவா ஏன் இவ்வளோ பெரிய ஒரு கோவப்பட்டார், எதுக்காக அற விட்டாரு அப்படிங்கிறது ஸ்டோரியில் கொஞ்சம் குழப்பமாகவும் ட்விஸ்டிங்காகவும் தான் இருந்துகிட்டு இருக்கு. இதுக்கிடையில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ பைரவி பார்த்தோம்னா ஆறுமுகத்தை கூட்டிகிட்டு பெங்களூர் கிளம்புறேன்னு சொன்னாங்கல்ல, அது செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மூமெண்ட்டாக இருக்க போது. நம்ம ஆறுமுகம் வந்து சூப்பரான ஒரு ஹீரோங்க, சொல்லவே தேவையில்ல. செம்ம இன்னசென்ட்டாக சூப்பராக நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பல்காக செம்ம அட்டகாஸ் அட்ராசிட்டி பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த பக்கத்து பார்த்தா பைரவி பார்த்தோம் இப்போதைக்கு அதாவது டிரைவரு அப்படி இப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அது ஒரு ஃபன் கலாட்டா மூமெண்ட் நமக்கு காத்துக்கிட்டு இருக்குது. அடுத்தடுத்து நமக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி இருக்குது அப்படின்னாலும் இடையில இடையில ஒரு சின்ன சின்னதாக கொஞ்சம் போரிங் அடிக்கிறாங்க. பார்க்கலாம் நாளைக்கான எபிசோட் எப்படி இருக்குது, இந்த வாரத்துக்கான எபி எபிசோட்டை எப்படி கொண்டு போகிறாங்க. இதுக்கிடையில் ஒரு சூப்பரான ஒரு ப்ரொமோ கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் காட்டின அந்த விஷயத்தை பார்த்து கொஞ்சம் எனக்கு குழப்பமாக தான் இருக்குது. எதுக்கு சிவா இவ்வளோ கோவப்பட்டார், இப்படிலாம் வந்து அரையிற அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னா என்ன விஷயம், அது இல்லாமல் கோயிலில் இருக்காங்களே, எதுக்காக கோயிலுக்கு ரெண்டு பேரும் வந்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த ஸ்டோரி எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க அப்படின்னு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சேனலுக்கு எல்லாரும் ஆதரவு கொடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைபர் பண்ணி சீக்கிரமாக நம்ம ஆயிரம் சப்ஸ்கிரைபருக்கு மேலே கொண்டு போயிட்டோம் அப்படின்னா இன்னும் புதுசு புதுசாக நிறைய சீரியல் கதையெல்லாம் இதில் போடலாம். நம்ம நிறைய ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.